97 லட்சம் ஓட்டை delete பண்ணிருக்கு எலெக்ஷன் கமிஷன் அப்படின்னா உங்களுக்கு தெரியுமா இந்த விஷயம்? 97 லட்சம்ன்றது 1 கோடி கிட்ட, அதாவது 97,37,831 ஓட்டை வந்து delete பண்ணிருக்கு எலெக்ஷன் கமிஷன். இதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா 5,43,76,756 ஓட்டை வந்து லிஸ்ட் அனுப்பிச்சிருக்கு. இத்தனை பேர் ஓட்டு போட முடியும் அப்படின்னு அனுப்பிச்சிருக்கு. அப்போ மிச்சம் அந்த 1 கோடி கிட்ட இருக்கவங்க வந்து delete பண்ணிருக்கு. அது வந்து மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. நாடு முழுவதும் வந்து இதை பத்தி தான் பேசிட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 1 கோடி கிட்ட வந்து delete பண்ணிருக்காங்களே, அதுல வந்து யாரெல்லாம் வராங்க அப்படின்றதான் வந்து ரொம்ப மெயின் ஒரு பேசக்கூடிய ஒரு பொருளா இருக்கு. ஏன்னா ஒரு கோடி பேர் வந்து ஒருத்தர் வந்து லிஸ்ட்ல இல்லை அப்படின்ற போது ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறி ஆயிடுது இல்லையா? ஸோ அந்த 1 கோடி பேர் யார் யார் அப்படின்றத வந்து எலெக்ஷன் கமிஷன் 3 டிவிஷனா பிரிச்சு கொடுத்துருக்கு. செகண்ட் டிவிஷன் வந்து ரெண்டாவது பிரிச்சது வந்து எனக்கு கொஞ்சம் குழப்பமா இருக்கு. முதல்ல என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுல வந்து இறந்தவங்க இருக்கிறாங்க, இறந்தவங்க வந்து ஓட்டடி அவங்களுக்கு கிடையாது அப்படின்ற மாதிரி delete பண்ணிருக்கு. அது ஓகே. ரெண்டாவது என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இடம் பெயர்ந்து போறவங்க அப்புறம் ஆப்சென்ட் ஆனவங்க ரெண்டு பேரும் வந்து கவுண்டிங் ஒரே இடத்துல சொல்லிருக்கு. தான் எனக்கு குழப்பமா இருக்கு. அதாவது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு அட்ரஸ் மாத்திட்டாங்க, அதனால நான் வந்து அவங்களை வந்து இந்த இடத்துல delete பண்ணிருக்கிறோம், ஸோ அந்த இடத்துல அவங்களுக்கு வந்து ஓட்டடி கிடைச்சிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆப்சென்ட் அப்படின்னு ஒன்று சொல்லியிருக்காங்க, அது மட்டும் எனக்கு குழப்பமா இருக்கு. ஆப்சென்ட் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது அது தனி கேட்டகரி, எத்தனை நம்பர்னு நம்ம சொன்னோம் இல்லையா, அது எனக்கு குழப்பமா இருக்கு. அதுக்கப்புறம் மூணாவது கேட்டகரி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரே ஆளு 2 இடத்துல 3 இடத்துல வந்து ஓட்டு வச்சுட்டு இருப்பாரு. ஒரே ஆள் வந்து 2-3 ஓட்டு ஐடி 2-3 இடத்துல செஞ்சு வச்சிருப்பாரு. அந்த மாதிரி வந்து இருக்கிறவங்க வந்து இந்த 3 கேட்டகரியா சேர்த்து 1 கோடி கிட்ட வந்து delete பண்ணிருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து டிஸ்ட்ரிக்ட் வைஸ் எடுத்திருக்கிறேன். நான் டிஸ்ட்ரிக்ட் வைஸ் நான் பார்த்தேன். டிஸ்ட்ரிக்ட் வைஸ் எத்தனை பேர் வந்து delete ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தேன். அப்படி பார்த்ததுல எனக்கு பெரிய தாக்கத்தை அதிகமான ஒரு இடத்துல delete ஆன எந்த பகுதி அப்படின்னு பாத்தீங்கன்னா சென்னையில வந்து நிறைய டிஸ்ட்ரிக்ட்ல delete ஆயிருக்கு. சென்னை வந்து நான் வந்து அந்த இடம் சென்னை இடத்துல நான் அதிகமாக delete ஆயிருக்கு. 25 லட்சம் பேர்ல 14 லட்சம் 25 பேருக்கு வந்து கிடைச்சிருக்கு, 14 லட்சம் பேருக்கு கிடைக்காம இருந்திருக்கு. அப்போ 25 பிளஸ் 14 போட்டு பாருங்க, 39 லட்சம் பேர்ல 14 லட்சம் பேருடைய நேம் delete ஆயிருக்கு, ஓட்டு உங்களுக்கு இல்ல அப்படின்ற மாதிரி வந்திருக்கு. அது வந்து வேற இடத்துல இருந்திருக்கலாம் எப்படின்னு தெரியாது. ஆனா 14 லட்சம் பேர், ஸோ 25 லட்சம் 14 லட்சம் வந்து ஒரு பெரிய ஒரு எண்ணிக்கை அப்படின்றது மறந்துடாதீங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா, அதுக்கப்புறம் எது அதிகமா இருக்கு பாத்தீங்கன்னா செங்கல்பட்டு. செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட்ல பாத்தீங்கன்னா 20 லட்சம் பேர்ல 20 லட்சம் பேர் கிடைச்சிருக்கு, 7 லட்சம் பேருக்கு delete ஆயிருக்கு. அதாவது அவங்களுக்கு ஓட்டடி வந்து delete பண்ணிருக்கிறாங்க அந்த லிஸ்ட்ல அப்படின்றது. அதுக்கப்புறம் செங்கல்பட்டு. சோ இது நீங்க வந்து நீங்க இப்ப நீங்க யோசிக்கலாம், இத்தனை பேர் delete ஆயிருப்பாங்க, அதுல போய் என்ன எலெக்ஷன்ல வந்து பெரிய தாக்கம் ஏற்படுத்துற போது, 2026 எலெக்ஷன்ல அது ஒன்றும் பெரிய ஒரு பேசும் பொருள் கிடையாது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கலாம். நான் அதுக்கு 2 உதாரணம் தரேன், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. முதல் உதாரணம் பாத்தீங்கன்னா, நீங்க சேப்பாக்கம் தொகுதி எடுத்துங்க. சேப்பாக்கம் டிஸ்ட்ரிக்ட்ல உங்களுக்கு தெரியும், உதயநிதி ஸ்டாலின் தான் அங்க நிக்கிறாரு இல்லையா? துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினுடைய நிக்கிற தொகுதி வந்து சேப்பாக்கம் தொகுதி. அந்த சேப்பாக்கம் தொகுதியில மட்டும் அந்த லிஸ்ட் பார்த்தோம்னா 89,000 ஓட்டை வந்து delete பண்ணிருக்காங்க. 89,000. உங்களுக்கு தெரியுமா சேப்பாக்கம் தொகுதியில மொத்தம் ஓட்டே வந்து எவ்வளவு அங்க இருக்கு அப்ரூவ் பண்ணிருக்காங்க பாத்தீங்கன்னா 2,40,000 ஓட்டு. 2,40,000 ஓட்டு இருந்ததுல 89,000 ஓட்டு டிலீட் பண்ணிருக்காங்க அப்படின்னா, அது வந்து நீக்கி இருக்காங்க அப்படின்னா அது எந்த அளவுக்கு அதிகம்னு பாருங்க. அது 89,000ன்றது 90,000 1 லட்சம் கிட்ட ஆயிடுது. ஸோ 2.5 லட்சத்திலேயே 90,000 கிட்ட ஓட்டு டிலீட் பண்ணிருக்காங்க. ரெண்டாவது எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு துரைமுருகன் எல்லாம் தெரியும். காட்பாடி தொகுதியில துரைமுருகன் தான் வந்து இருக்கிறார். அவருடைய தொகுதி வந்து துரைமுருகன் தொகுதி காட்பாடி தொகுதி. காட்பாடி தொகுதியில 2021 எலெக்ஷன் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். காட்பாடி தொகுதியில பாத்தீங்கன்னா 1000 ஓட்டுக்கு உள்ள, 1000 ஓட்டு கூட கிடையாது, ஏதோ ஒரு 100 ஓட்டுல தான் துரைமுருகன் ஜெயிச்சார். வெறும் ஒரு 100 ஓட்டு வித்தியாசம் துரைமுருகன் ஜெயிச்சிருக்காரு. ஆப்போசிட் பார்ட்டி வந்து அங்க பாத்தீங்கன்னா ராமு அப்படின்றவர் வந்து அதிமுக கட்சி. அவருக்கும் துரைமுருகனுக்கும் ஓட்டோட எண்ணிக்கை வந்து நீங்க கம்பேர் பண்ணீங்கன்னா துரைமுருகன் வந்து ராமுவை விட வந்து ஒரு 1000 ஓட்டுக்குள்ளதான் கொஞ்சம் அதிகமா எடுத்திருக்காரு. இப்போ அவர் இருக்கிற அந்த தொகுதியில டோட்டலா எத்தனை ஓட்டு டிலீட் பண்ணிருக்காங்கன்னா 35,000 ஓட்டு டிலீட் பண்ணிருக்காங்க. ஸோ 35,000 ஓட்டை வந்து அவர் இருக்கிற தொகுதியில டிலீட் பண்ணிருக்காங்க அப்படின்னா கண்டிப்பா இது எலெக்ஷன்ல தாக்கத்தை ஏற்படுத்தும். ஸோ 2026 எலெக்ஷன் அப்படின்றது நம்ம தமிழ்நாடு எலெக்ஷன்ஸ்லயே வந்து ஒரு பேர் அதிர்ச்சியான ஒரு எலெக்ஷன் அப்படின்றது இதுல இருந்து நமக்கு நல்லா தெரியுது. ஸோ இதுல வந்து எனக்கு நான் வந்து முக்கியமா கன்சிடர் பண்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுல யார் வந்து டிலீட் ஆயிருக்காங்க அந்த 1 கோடி மக்கள்ல வந்து உண்மையாவே அவங்க வந்து நான் அந்த பிளேஸ்ல இருந்து அவங்க ஓட்டடி கிடைக்காம போறதுதான் ஒரு பெரிய கஷ்டமா இருக்கு எனக்கு. தயவு செஞ்சு அந்த டிலீட் ஆனவங்க எல்லாருமே வந்து போயிட்டு அவங்களுக்கு சப்போஸ் உங்களுக்கு ஓட்டு டிலீட் ஆச்சுன்னு ஏதாவது உங்களுக்கு தகவல் தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்க உடனே போயிட்டு அப்ளை பண்ணுங்க. முதல்ல உங்களுக்கு டிலீட் ஆச்சுன்னு எப்படி செக் பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க ஆன்லைன்லயே செக் பண்ணிக்கலாம். நீங்க ஆன்லைன்ல போயிட்டு அந்த நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல உங்களுக்கு லிங்க் போடுறேன். அந்த லிங்க்ல போயிட்டு நீங்க டைரக்டா உங்க ஓட்டு வந்து இருக்கா இல்லையான்றது உங்க லிஸ்ட் வந்திருக்கா இல்லையான்னு நீங்க செக் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்க பிளேஸ்ல நீங்க போய் ஓட்டு போடுவீங்கல்ல ஸ்கூலு, அந்த ஸ்கூல்ல போய் விசிட் பண்ணி அங்க உங்களுடைய பூத் லெவல் ஆபீசர்ஸ் இருப்பாங்க, பிஎல்ஓ இருப்பாங்க, அவங்க கிட்ட கேட்டீங்கன்னா அவங்க லிஸ்ட் வச்சிருப்பாங்க, வந்துருச்சு, அவங்க எல்லாருக்கும் லிஸ்ட் இருக்கு. நீங்க உடனே போயிட்டு அவங்க உங்க லிஸ்ட் உங்க நேம் வந்திருக்கா இல்லைன்றதை செக் பண்ணிக்கோங்க. இது நம்முடைய உரிமை, நல்லா தெரிஞ்சுக்கோங்க மக்களே. நம்ம கிட்ட இருந்து எல்லாம் புடுங்கிட்டாங்க, நம்ம கிட்ட இருக்கிறது எல்லாமே புடுங்கிட்டாங்க. நம்ம கிட்ட இருக்கிற ஒரே ஒரு நம்பிக்கை பாத்தீங்கன்னா அந்த ஓட்டு மட்டும்தான். தயவு செஞ்சு ஓட்டை விட்டுடாதீங்க மக்களே. உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் நீங்க வந்து உதவி செய்யுங்க. உங்களுக்கு இல்லைன்னா முதல்ல நீங்க ஆக்ஷன் எடுத்து முதல்ல போய் அதுக்கு ஓட்டு நீங்க எப்படி வாங்கணுன்றது பாருங்க. சப்போஸ் உங்களுக்கு டிலீட் ஆயிடுச்சு அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்க உடனே அந்த ஆபீசரை பார்த்து அவங்க கேட்கிற அந்த டாக்குமெண்ட் நீங்க வந்து கரெக்டா கொடுங்க. நான் விசாரிச்ச வரைக்கும் அவங்க என்ன கேட்கறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா vote ID, Aadhaar card and gas அந்த புக், அப்புறம் பேங்க் புக், இந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த ப்ரூஃபை தான் அவங்க வந்து கேட்கறாங்க. அந்த ப்ரூஃபை கரெக்டா அட்டாச் பண்ணி அதை வந்து கரெக்டா கொடுத்துருங்க தயவு செஞ்சு. இந்த அளவுக்கு ஓட்டு வந்து டீட்டெயிலா இருக்குன்றது என்னால வந்து இப்போ 5 கோடியில ஒரு 5 கோடி வந்திருக்கு, 1 கோடி டிலீட்னா 6 கோடியில 1 கோடி. அப்போ வந்து 6 நம்ம சுத்தி இருக்கவங்கள 6 பேர்ல ஒருத்தருக்கு ஓட்டு இல்லாத மாதிரி தான் கணக்காகும். ஸோ 6 பேர்ல ஒருத்தருக்கு ஓட்டு டிலீட் ஆயிருக்கு அப்படின்ற போது ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சியான விஷயம் இது. ஸோ நீங்க கண்டிப்பா இதை வந்து நீங்க கன்சிடர் பண்ணி ஆகணும். நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த ஸ்கூல்ல போயிட்டு விசிட் பண்ணி நீங்க அப்ளை பண்ணி தயவு செஞ்சு அதை என்ன ஆக்ஷனோ அதை பண்ணி முடிச்சிருங்க. நான் இப்போ வந்து 2 வாரத்துல வந்து கவர்மெண்ட் சொல்லியிருக்கிறாங்க, 2 வாரம் நாங்க வந்து கம்பல்சரி கேம்ப் நடத்துவோம், சனி ஞாயிறுல கேம்ப் நடத்துவோம். அந்த ஸ்கூல்ல நீங்க அங்க ரெஸ்பெக்டிவ் அந்த உங்க பிளேஸ் இருக்கிற ஸ்கூலுக்கு போயிட்டு நீங்க அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்றது கவர்மெண்ட் தெளிவா சொல்லியிருக்காங்க. தயவு செஞ்சு நீங்க போய் அங்க அப்ளை பண்ணுங்க. அப்ளை பண்ணி அதை நீங்க வந்து உங்களுக்கு ஓட்டடி நீங்க தயவு செஞ்சு அப்ளை பண்ணி இது பண்ணிக்கோங்க. அப்புறம் நான் சொல்ல வர்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ப்ராசஸ் வந்து உங்களுக்கு வந்து இப்போ விட்டுருக்க அந்த லிஸ்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிராஃப்ட் லிஸ்ட் அப்படின்றாங்க. டிராஃப்ட் லிஸ்ட் அப்படின்னு என்ன அர்த்தம், இப்போதைக்கு டெம்பரரி நாங்க இந்த லிஸ்ட் விட்டுருக்கோம். இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம ஆட் பண்றவங்க இருக்காங்க. இதுக்கப்புறம் நீங்க அப்ளை பண்ணி திருப்பி உங்களுக்கு வர வச்சுக்கலாம். பிப்ரவரி 2ஆம் தேதி, அதாவது பிப்ரவரி 2 உங்களுக்கு வந்து ஃபைனல் லிஸ்ட் வரும். அதுதான் வந்து யாரெல்லாம் ஓட்டு போடுன்ற ஃபைனல் லிஸ்ட். அதுக்கப்புறம் உங்களால மாத்த முடியாது மக்களே. ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கோங்க, பிப்ரவரி 2ஆம் தேதி வரும்னு சொல்லி அவங்க டேட் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ஃபைனல் லிஸ்ட் வந்துச்சுன்னு வச்சுங்களேன், அந்த ஃபைனல் லிஸ்ட்ல இருக்கிறவங்க மட்டும்தான் ஓட்டு போட முடியும், வேற யாராலையும் ஓட்டு போட முடியாது. உங்ககிட்ட ஆதார் கார்டு இருக்கலாம், உங்ககிட்ட பாஸ்போர்ட் இருக்கலாம், உங்ககிட்ட டிரைவிங் லைசன்ஸ் இருக்கலாம், உங்ககிட்ட வந்து இந்த மாதிரி உங்களுக்கு என்ன ப்ரூஃப் வேணாலும் உங்ககிட்ட எல்லாம், உங்களுக்கு ஓட்டு ஐடி கூட இருக்கலாம், பழைய ஓட்டு ஐடி இருக்கலாம். ஆனா இந்த லிஸ்ட்ல உங்க பேர் இல்லைன்னா நீங்க வந்து ஓட்டு போட முடியாத மக்களே. இதை வந்து தெளிவா புரிஞ்சுக்கோங்க. எனக்கு எதுவும் இல்லை, நமக்கு இதை பத்தி இதுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லைன்ற மாதிரி இருந்திருக்காதீங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் சொல்லுங்க தயவு செஞ்சு. இந்த ஓட்டு உரிமைன்றது நம்முடைய உரிமை மக்களே, இதை நம்ம விட்டு தரக்கூடாது. ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. சின்ன உதவியை செஞ்சு பெரிய உதவி எதிர்பார்க்கிற இந்த உலகத்துல இப்போ வந்து உங்களுக்கு ஒவ்வொரு ஓட்டுக்கும் எவ்வளவு காசு தராங்கன்னு உங்களுக்கே தெரியும். ஒருத்தர் 2000, 3000, 4000, 5000 கிட்ட ஓட்டுக்கு காசு தராங்கன்னா, ஒரு ஓட்டுக்கு அவ்வளவு காசு தராங்கன்னா அவங்க நம்ம கிட்ட இருந்து எவ்வளவு புடுங்கி இருப்பாங்கன்றதை நீங்க மறந்துடாதீங்க மக்களே. தயவு செஞ்சு உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிட்டு நீங்க அவேரா இருக்கணும்ன்றத நான் வந்து உங்ககிட்ட கண்டிப்பா தெரிஞ்சுக்கிறேன். இதை சுத்தி இருக்கக்கூடிய விஷயத்த கண்டிப்பா தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் இந்த எலெக்ஷன்ல வந்து யாருடைய எந்த கட்சிக்கு வந்து இந்த டிலீட்டட்னால வந்து தாக்கம் அதிகமா இருக்கும் அப்படின்றத நீங்க வந்து கமெண்ட்ஸா லீவ் பண்ணுங்க. அதாவது இத்தனை பேர் டிலீட் ஆயிருக்காங்களே, இந்த கட்சிக்கு தாக்கம் அதிகம், அதாவது DMK, ADMK, TVK, நாம் தமிழர் கட்சி, சீமான் அவர்களுடைய இதுல வந்து எதுல எந்த கட்சிக்கு வந்து அதிகமான தாக்கம் இருக்கும் அப்படின்றத நீங்க கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கண்டிப்பா லீவ் பண்ணுங்க மக்களே. இது போன்ற வீடியோ உங்களுக்கு வந்து சேரணும் அப்படின்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Ellamunakkagave சேனல்ல இருந்து நன்றி.